வணக்கம் நண்பர்களை, தமிழரசி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் சிபி சக்கரவர்த்தி சம்யுக்தா திருமணம் வந்து கல்யாண மண்டபத்தில் பரபரப்பாக களை கட்டுது. நம்ம நல்ல தம்பி, அதான் தமிழரசியோட அப்பா காய்கறி வெட்டதுக்கு வேலையால் ரெண்டு நாளைக்கு வந்து வேலையாட்டு வந்து மண்டபத்துக்கு வந்து வந்திருக்காங்க சம்யுக்தா சிபி கல்யாணத்துக்காக. அதே நேரத்தில் பார்த்தோன்னா ஒரு பர்தாவை போட்டுட்டு நம்ம ஜெயா வந்து மண்டபத்தில் வந்து தன்னோட பொண்ணு கல்யாணம் நடக்கிற வந்து பார்க்கணும். ஏன்னா ஜனகமா எப்படி பார்த்தாலும் இந்த கல்யாணம் தமிழுக்கும் சிவிக்கும் தான் நடக்கும் அப்படின்னு வந்து முடிவாக வந்து ஹசினாட்ட வந்து பேசியிருப்பாங்க. நம்ம தமிழரசியோட அம்மாவாக நடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த ஹசினாட்ட சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து உன்னோட பொண்ணு கல்யாணம் நீ இல்லாமல் நடக்கக்கூடாது ஜெயா, நீ இந்த பர்தாவோட வா அப்படின்னு வந்து கூட்டியிருப்பாங்க. அந்த பர்தாவுக்குள்ளே இருக்கிறது யார், இந்த மண்டபத்தில் இவங்க மட்டும் இந்த பர்தாவோட அப்படின்னு வந்து நம்ம ஜனகாமாவுக்கு வந்து சந்தேகம் வந்து அந்த பர்தாவை வந்து எடுத்து பார்க்குறாங்க. அப்போ தான் தன்னோட பொண்ணு ஜெயாவை பார்த்ததும், இத்தனை வருஷம் நான் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவளை பார்த்துட்டேன், இந்த மண்டபத்தை விட்டு இப்போவே போயிரு, நான் வந்து என் பொ பையனோட க இப்படி ஒரு நிலைமைக்கு காரணமும் உன்னோட கணவர் தான், அப்படி இருக்க நேரம் நீங்கள் இப்போவும் எங்கள் குடும்பத்தை என்னத்தை அழிக்கணும்னு வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து நீ எனக்கு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி தந்ததெல்லாம் போட்டோம், என் பையனோட வாழ்க்கை இப்படி போகிறதுக்கும் நீ தான் காரணம், இங்கேருந்து பேர் அப்படின்னு வந்து என் கண்ணிலே படக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல விரட்டி தள்ளுறாங்க ஜெயாவை. அதோட வந்து நம்ம தமிழரசி தான் தன்னோட மகா அப்படின்னு வந்து சொன்னால் இந்த கல்யாணம் நடக்காது, என் பொண்ணுக்கு சிவி கூட தான் நடக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து போயிடறாங்க. நான் போயிறேம்மா அப்படின்னு வந்து போயிடறாங்க. நம்ம தமிழை தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு வந்து வர நேரம் நம்ம மாறன் வீரா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து தமிழோட அம்மா ஹசீனா இவங்களெல்லாம் பார்த்து ஒரு டவுட் வந்து கன்ஃபியூஸ் ஆகி கேட்குறாங்க. அதே நேரத்தில் நம்ம ஜனகமாட்டையும் சிக்கிட்டாங்கன்னு அவங்க சொல்லலாம். அதனால அவங்க அங்கேருந்து கிளம்பிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம தமிழரசி உண்மையை சொல்கிறாங்க, என்னோட அம்மா வந்து ஜெய ஜெயா தான், இப்போ வந்து ஜனகம்மா வந்து இங்கேருந்து போக சொன்னாங்களா அவங்க தான், ஏன் அவங்களோட அம்மா தான் ஜனகம்மா, எங்கள் பாட்டி தான், சொந்த பாட்டி, அதனால இந்த கல்யாணத்தை வந்து நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு பிரச்சனையால் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் பாட்டிக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னால வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், உனக்காக நான் உதவி செய்கிறேன், இந்த உண்மையை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம மாறனும் வீராவும் தமிழ் சிவி கவி கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம தமிழ் வந்து சிவி கல்யாணம் வந்து நடக்க போகுது. உன் பொண்ணு கல்யாணம் நீ இல்லாமல் நடக்கக்கூடாது ஜெயா, நீ தான் வரணும். எப்படி வர அம்மா வந்து மாட்டிக்கிடுவாங்க, நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்ல நேரம் அதுக்கெல்லாம் ஒரு பிளான் இருக்குது. இந்த பர்தாவை போட்டுட்டு உன் பொண்ணு கல்யாணத்தை நீ வந்து முத வரிசையிலேருந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி அப்படின்னு வந்து சந்தோஷமாக நம்ம ஜெயாவை வந்து களை இறங்கி வராங்க. நல்ல தம்பி காய்கறி வெட்ட வேலைகளை வந்து நம்ம தமிழரசியோட அப்பா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஜனகமா வந்து நிச்சயமாக இது தமிழுக்கும் சிவிக்கான கல்யாணம் அப்படின்னு இருக்க நேரம் அந்த நேரத்தில் தான் வந்து மெஹந்தி ஃபங்க்ஷனுக்காண்டி இருக்குது. மெஹந்தி வந்து யார் மாப்பிள்ளை கையால் வைக்கணும்னா மறைச்சி வச்சுருந்த மருதாணியை கண்டுபிடிக்கவங்க அப்படின்னு நம்ம தமிழ் வந்து அந்த மருதாணி வந்து சம்யுக்தாக்கு அண்ணன் எடுத்து வச்சுருப்பாங்க. அதை அப்படியே அலைக்கா தூக்கி வந்து நம்ம சிவி கிட்ட கொடுக்குறாங்க. நம்ம தமிழ் மருதாணியை கையில் வச்சுக்கிறாங்க. உடனே இதை பார்த்து வயத்தெரிச்சல் அடைகிறாங்க சம்யுக்தா. நம்ம பொண்ணு நம்ம சிவி கையால் வைக்க முடியலை, இங்கே தமிழ் மருதாணியை கொண்டு வைக்கிறா. இது நான் நிச்சயமாக த தமிழ் தான் எனக்கு போட்டியாக நிற்பா இந்த வெண்பாயை விட, எப்படியாவது இவளை ஓரங்கட்டிடணும் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. அதே நேரம் அமுதா வந்து கிட்ட வந்து நம்ம வெண்பாவோட அம்மா, எனக்கு வந்து நேரம் ஆக ஆக எனக்கு பயமாக இருக்குது, என் பொண்ணு தான் மருமகளாக வரணும் உனக்கு அப்படின்னு வந்து நான் நினச்சேன், ஆனால் அது நடக்காமல் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. வேற யார் வருவா அண்ணி கவலைப்படாதுங்க, வெண்பா தான் எனக்கு மருமக, நான் கண்டிப்பாக வந்து வேற யாரையும் கல்யாணம் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கச்சை கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மாறன் வீராவும் வந்து வாராங்க மண்டபத்துக்கு. வர நேரம் இங்கே வந்து பர்தாவோட இருக்க அவங்கள பார்த்துக்கிட்டு அது பிறகு கொஞ்ச நேரத்தில் பர்தாவை மாற்றிட்டு வேற ஒருத்தவங்க போட்டு வச்சுருக்காங்க. இப்போ என்னதான் நடக்கு இங்கே, இந்த தமிழரசி ஃபேமிலி கொஞ்சம் மர்மமாட்டே இருக்க அப்படின்னு வந்து இதை இப்போவே வந்து இந்த குழப்பத்தை நான் ஜனகமாட்ட போய் சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் நில்லு இங்கே வீரா ஒன்று சொல்லுறேன், உண்மையானே பாட்டி தான் எனக்கு ஜனகமா, எங்கள் அம்மா தான் அவங்களோட ஒரே பொண்ணு, ஆனால் ஒரு பிரச்சனையால் பிரிஞ்சிருக்காங்க, ஆனால் இந்த கல்யாணத்தை வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க, அதான் பர்தாயில வந்திருக்கோம் அப்படின்னு வந்து நீங்கள் இதை உண்மையை சொல்லிடாதுங்க அப்படின்னு சொல்ல நேரம் இப்படி ஒரு விஷயம் இருக்கா எங்களுக்கு தெரியாது, கண்டிப்பாக ஓம் பக்கம் தான், ஏன்னா ஜனகம்மா எங்கிட்ட சொல்லியிருக்காங்க எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மருமக தமிழ் தான், சம்யுக்தா எல்லாம் சம்யுக்தா எல்லாம் இந்த சிவி கல்யாணம் பண்ணால் குடும்பமே நாசமாக போயிடும், இந்த தமிழ் தான் என் வீட்டுக்கு ஏற்ற மருமக, அவள் வரணும்னு தான் எனக்கு ஆசை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதுக்காக இதை செய்ய மாட்டோமா தமிழ், கண்டிப்பாக உங்கள் அம்மாவும் உங்கள் பாட்டியும் சேரதான் போகிறாங்க, நிச்சயமாக தமிழுக்கு உனக்கும் சிவிக்கும் தான் கல்யாணம் நடக்கும், இதுதான் எங்களோட ஆசையும் ஜனகம்மாளோட ஆசையும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. அடுத்த கணம் பார்த்தோன்னா நம்ம சம்யுக்தா நான் தான் பொண்ணு அப்படி இருக்க நேரம் நேற்று நடந்த மெஹந்தி ஃபங்க்ஷனில் அந்த தமிழ் வந்து மெஹந்தியை கொண்டு வந்து அவ ச சிவி கையால் வச்சுக்கிட்டா, ஆனால் இன்னைக்கு நிச்சயமாக நம்மளுக்கும் சிவிக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பொண்ணுக்கான உரிய தோரணையில் வந்து அலங்கரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம தமிழ் வந்து ஜனகம்மாள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க நேரம் கண்டிப்பாக நீ தான் மணப்பொண்ணாக வரணும் அப்படின்னு வந்து ஜனகம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சிவி கிட்ட வந்து கேடி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா சிவி, நீ இந்த சம்யுக்தா தான் கடைசி நேரம் வர கல்யாணம் பண்ண போறியா? சம்யுக்தாவை பண்ணுனா எப்படி இருக்கும்னு உனக்கே தெரியும், நல்லா இருக்க நேரம் எதுக்கு நீ வந்து தமிழை பண்ணாமல் இந்த சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இல்லை தமிழை கல்யாணம் பண்ணது தான் நினைக்கிறேன், ஆனால் தமிழ் நல்லவ தான், எங்கள் குடும்பத்துக்காக எவ்வளவோ செய்திருக்கா. அப்படி இருக்க நேரம் அவளை கல்யாணம் பண்ணலான்னு தான் நினைக்க. ஆனால் தமிழுக்கு வந்து என்னை கல்யாணம் பண்ணதில் அவ்வளோவா விருப்பம் இருந்தது மாதிரி தெரியலையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ என்ன, நீ அவளை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான் கே சிபி, கண்டிப்பாக தமிழ் உன்னை கல்யாணம் பண்ண விருப்பம்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அப்போ தான் நம்ம ஜனகமா வந்து ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. இந்த கல்யாணம் தமிழுக்கும் சிவிக்கும் தான் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம வந்து அமுதா எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, வெண்பாக்கு கூட தான் நடக்கணும்னு நாங்கள் விரும்போம் அப்படின்னு வந்து சம்யுக்தா வந்து சிபி எனக்காக நீ பேசு, நீ வந்து இவ்வளோ நாளாக என்ன என்ன தானே கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தா, அப்போ இருக்க நேரம் ஏன் இப்போ வந்து தயங்குற அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இது என்னோட வாழ்க்கை, எனக்கு கடைசியில் கடைசி இருக்க டைமு, இப்போ வந்து யோசிக்க நேரம் நான் வந்து என்னோட ஜானுவோட ஆசையை தான் நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். அதனால ஜானுவோட ஆசைப்படி நான் தமிழை வந்து கல்யாணம் பண்ண சம்மதிக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாப்புல. கடைசி நிறைய பரபரப்பு கட்டமாக வந்து நம்ம தமிழுக்கும் சிவிக்கும் கல்யாணம் வந்து முடிஞ்சிருது. ஜனகம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னோட அடுத்த ஜென்ரேஷன் வந்து இப்போது தயாராகிடுச்சு. இப்போ தமிழும் சிவியும் என்ன மாதிரியே தமிழ் வந்து இந்த குடும்ப சும குடும்ப பொறுப்புகளை சுமக்க வந்து இந்த வீட்டு மருமகளாக ஆயிட்டா, இப்போ என் மனசு வாழ்க்கை எல்லாமே நிறைஞ்சது மாதிரி ஆயிட்டே அப்படின்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. அதோட கணேசன் வந்து இவ்வளோ போ போராட்டத்தில் என் பொண்ணை வந்து மருமகளை ஆக்காம இந்த தமிழை வந்து மருமக ஆக்கிட்டீங்களே, உங்களை விட போகிறது இல்லை. எப்படி தமிழ் சிவி கூட சேர்ந்து நல்லா வாழ்வானி நானும் பாத்திர தான் போடுறேன். என்ன எனக்கு என் பொண்ணுக்கு கிடைக்காத வாழ்க்கை இந்த தமிழுக்கும் கிடைக்கக்கூடாது. எப்படி வந்து நான் வந்து சிவியோட அப்பாவை வந்து இப்படி ஆக்குனேனோ அதே மாதிரி இனி சிவியை ஆக்க போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தயாராகிறாங்கங்க.